யூகேல இருக்கக்கூடிய இந்தியர்களை குறிவைத்து ஒரு புதிய ஸ்கேம் நடக்குது அப்படின்ற அப்டேட் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ஸ்கேம் கும்பல் யூகேல இருக்கிற இந்தியர்களை எப்படி டார்கெட் பண்றாங்க, இவங்க டார்கெட் பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போகிற அதே நேரத்தில் டெக்ஸ்டர் புயல் அப்படின்ற ஒரு புதிய புயல் பிரித்தானியாவை தாக்கும் அபாயம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கு எதிரான எதிர்ப்பு பிரித்தானியாவில் அதிகரித்துட்டு வர இந்த நேரத்தில் இவருக்கு எதிரான எதிர்ப்பு இன்னும் வலுப்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு வேலை வாய்ப்புகளை அமைத்துக் கொடுக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக பாரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் 1,80,000 பவுண்ட்ஸ் வரையில தண்டப்பணம் அறவிடப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய கரண்ட் ஜாப் மார்க்கெட்டை பொறுத்தவரையில வேலை வாய்ப்புகளுக்கு எந்த அளவு தூரம் சாத்தியங்கள் இருக்கு அப்படின்ற அறிவிப்பு இப்போது வெளியிடப்பட்டிருக்கிற அதே வேளையில வேலை வாய்ப்புகள் தொடர்பான முக்கியமான பல தீர்மானங்களை நிறுவனங்கள் எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நோக்கி நம்ம சேனல் போயிட்டு இருக்கு. 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றத இன்னும் சில மாதங்களுக்குள்ள எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி அப்படின்றத மீண்டும் சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியான ஆதரவை நீங்க தருவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட வாங்க வீடியோக்குள்ள போலாம். யூகே பொறுத்தவரையில காலகாலமாக பல ஸ்கேம்கள் நடந்துட்டு வருது. இதுல மிக முக்கியமாக இந்தியர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு போலீஸ் ரிப்போர்ட் இப்போது வெளியிடப்பட்டிருக்கு. நார்த்ஹாம்ப்டன் நகரத்துல இந்தியன் போலீஸ் அப்படின்ற அடிப்படையில ஒரு ஸ்கேம் நடத்தப்பட்டு ஒரு குடும்பம் பல்லாயிரக்கணக்கான பவுன்களை இழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சுமார் 10,000த்திற்கும் அதிகமான பவுன்ஸ்களை இந்த குடும்பம் இழந்திருக்காங்க. இதற்கு பின்னால இருக்கிற கிரைம் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யூகேல இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், வங்கி மூலமாக பணம் அனுப்பாம வேறு விதங்கள்ல பணம் அனுப்புறது, இல்ல தாய்நாட்டில இருந்து வேறு விதமாக பணம் எடுக்கிறது மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து வராங்க. இப்படியான சந்தர்ப்பங்களின் போது இவர்களுடைய தரவுகள், இவர்களுடைய டேட்டா வெளியிடப்பட்டு இந்த டேட்டாவை வைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கும்பல் இந்தியன் போலீஸ் போல இவர்களை தொடர்பு கொண்டு இவர்களிடம் பணம் கேட்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய டிரான்சாக்சன் பற்றிய தெளிவான விடயங்களை சொல்லி இவங்க குறிப்பிட்ட அளவு பணம் தந்தா மாத்திரம்தான் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க முடியும். இது இந்தியாவினுடைய ஒரு ஆன்டி மணி லாண்டரிங் பாலிசியாக இப்போது பிரித்தானியாவுக்கு எஸ்கலேட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த குற்றம் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் இவங்களுடைய UK சிட்டிசன்ஷிப், ILR அல்லது விசா தடை செய்யப்படும் அப்படின்ற ஒரு பயத்தை இந்த குழு உருவாக்குகிறதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நார்த்ஹாம்ப்டன் குடும்பத்தை தொடர்பு கொண்டு 10,000 பவுன்கள் வரையில செலுத்தினா மாத்திரம்தான் இந்த கேஸ்ல இருந்து வித்ட்ரோ ஆகலாம் அப்படின்றதோட இவங்க போன் பண்ணும்போது பேசியிருந்தவர்கள் இந்தியன் போலீஸ் சீருடையில இருந்ததாகவும், அதே நேரம் இவர்கள் இந்தியாவினுடைய அரச ஆவணங்கள் போன்ற விஷயங்கள், அரெஸ்ட் வாரண்ட்ஸ் போன்றவை அனுப்பி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக பிரித்தானியாவினுடைய போலீசாரை நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய கேஸ் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யூகே பொறுத்தவரையில மணி லாண்டரிங் அப்படின்றது மிக பெரிய அளவிலான ஒரு குற்றம். இந்த குற்றத்துக்கான தண்டனையாக நீங்க உடனடியாக டிபோர்ட் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கேம் நீண்டு கொண்டிருந்திருக்கிறது. இதுவரையில இப்படியான ஸ்கேம் தொடர்ச்சியாக பலர் மத்தியில இடம்பெற்றிருப்பதாகவும் இந்த ஸ்கேம்ல பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக போலீசாரிடம் அறிவிக்குமாறு சொல்லப்பட்ட அதே வேளையில இது சம்பந்தமாக குறிப்பிட்டவர்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது அப்படின்றத யூகேனுடைய போலீசார் உத்தரவாதம் வழங்கியிருக்காங்க. அண்மையில தெரிய வந்திருக்கிற ஒரு ஸ்கேம் இது அப்படின்னா கூட மேலும் பல ஸ்கேம்கள் இப்போ நடந்துட்டு இருக்கிறதாகவும் நீங்க ஏதாவது வகையில ஏதாவது ஒரு ஸ்கேம்ல அகப்பட்டிருந்தா உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்க முடியும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் யூகேனுடைய போலீசார் வழங்கியிருக்காங்க. சட்டவிரோதமாக வேலையாட்களை வேலைக்கு அமர்த்திய ஒரு கார்வாஷ் நிறுவனத்திற்கு 1,80,000 பவுண்ட்ஸ் வரையில் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. யூகேல இப்போது இல்லீகல் ஒர்க்கர்ஸ் கிராக் டவுன் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக பல வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கோம். இது சாதாரணமாக 60,000 பவுண்ட்ஸ்கள் வரையில அபராதத்தை விதிக்கும் ஒரு நடவடிக்கையாக இருந்து வந்தது. ஆனா முதல் முறையாக 1,80,000 பவுண்ட்ஸ்கள் வரையில தண்ட பணம் அறவிடப்பட்டிருக்கு. அதே நேரம் கடந்த 4 ஆண்டுகளில் 12 மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில இல்லீகல் ஒர்க்கர்ஸை வேலைக்கு வைத்திருந்த நிறுவனங்களுக்கு எதிரான அபராதமாக மாத்திரம் பிரித்தானிய அரசாங்கம் பெற்றிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்கள் மாத்திரமில்லாமல் விசா அனுமதி இல்லாமல் அல்லது ஒர்க் ரைட்ஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாகவும் ஹாலிடேஸ் தவிர்ந்த மற்ற நேரங்களையும் 20 மணித்தியாலங்களுக்கு அதிகமாக வேலை செய்யக்கூடிய மாணவர்களையும் இந்த தேடுதல் நடவடிக்கை பாதித்திருக்கிறது அப்படின்ற தகவலும் மேலதிகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. தெற்கு ஐரோப்பா பகுதிகளில் இருந்து ஸ்டார்ம் டெக்ஸ்டர் அப்படின்ற ஒரு ஹீட் புயல் இப்போது பிரித்தானியாவை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினத்தில் பெரும்பாலான பிரித்தானியாவினுடைய இடங்கள்ல 30 பாகை செல்சியஸுக்கும் அதிகமாக, அதிகபட்சமாக 35 பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில இந்த ஸ்டார்ம் டெக்ஸ்டர் காரணமாக எதிர்வரும் நாட்கள்ல அதிகப்படியான வெப்பநிலை நிலவும் அப்படின்றதோட பாதிக்கப்படுபவர்கள் குறித்தான ஒரு அறிக்கையையும் இப்போது யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் வழங்கி இருக்கிறது. வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் அதிகமாக பொது போக்குவரத்தில் ஈடுபடுபவர்கள் இதுல பாதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுற அதே வேளையில இவர்கள் அவர்களுக்கான தக்க ஆயத்தங்களை மேற்கொள்ளுமாறும் பரிந்துரைகளை முன்வைத்திருக்கிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை 50,000 தொட்டிருக்கிற இந்த நேரத்தில் இவர்களுக்கு ஹோட்டல்களோ வீடுகளோ வழங்கக்கூடாது, இவர்களை தொடர்ச்சியாக முகாம்களில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு எதிர்க்கட்சி தலைவியாக இருக்கிற கெமி பேட்னாக்கால் வழங்கப்பட்டிருக்கிறது. உள்ளூர் மக்களுடைய பாதுகாப்பின்மையை கருத்தில் கொண்டு இவர்களுக்கான வீடுகள் வழங்கக்கூடாது, இவர்களுக்கான ஹோட்டல்கள் வீடுகள் வழங்கப்படும் போது அந்த இடங்கள்ல சட்டவிரோதமான நடவடிக்கைகள் அதிகமாக இடம்பெறுகிறது. போதைப் பொருட்கள் சம்பந்தமான விடயங்கள், திருட்டு அல்லது சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகமாக நடைபெறுகிறது அப்படின்றதுனால இது குறித்தான உடனடி முடிவை அரசாங்கம் எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வாதத்தை இப்போது எதிர்க்கட்சி முன்வைத்திருக்கிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வந்திருப்பவர்களுக்கு மாத்திரம்தான் இப்படியான சட்டம் கொண்டு வரப்படும். பிரித்தானியாவில் லீகல் என்ட்ரியாக இருந்து அசைலம் கோரியவர்களுக்கு இது எந்த விதத்திலையும் தாக்கம் செலுத்தாது அப்படின்றதையும் அறிவித்திருக்கிறது.
யூகேயினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அளவிலான கையெழுத்துக்கள் திரட்டும் நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. இந்த கையெழுத்துக்கள் திரட்டப்பட்டு பெட்டிஷன் கொடுக்கப்படுகின்ற நடவடிக்கை வெள்ளிக்கிழமை அன்று 1,37,000 கையெழுத்துக்களோட இருந்தது. இந்த 1,37,000 அப்படின்னும் போது 10,000த்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் இருக்குமாக இருந்தால் இது சம்பந்தமாக ஒரு அறிவிப்பை அல்லது பதிலை அரசாங்கம் வெளியிட வேண்டும். 1 லட்சத்திற்கும் அதிகமாகும் போது இது பாராளுமன்றத்தில் விவாதத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு ILR 5 வருஷத்திலிருந்து 10 வருஷமாக்க போறாங்க அப்படின்றது வந்து இப்போது பாராளுமன்றத்தில் செப்டம்பர் மாதம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்று 1,37,000 இருந்த கையெழுத்துகள் இன்றைய நாள் 6,40,000 அதிகரித்திருக்கிறது. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கு எதிரான தொடர்ச்சியான எதிர்ப்பு பிரித்தானியாவில் வலுப்பெறுகிறது அப்படின்றத இதன் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுக்கப்பட்டு இதற்கான ஒரு சரியான தீர்மானம் எடுக்கப்படுமாக இருந்தால் பிரித்தானியாவில் உடனடியாக பொது தேர்தல் நடத்தப்பட்டு புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் ஏற்படும் அப்படின்றதையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. யூகேனுடைய பல நிறுவனங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டை அல்லது ரெக்ரூட்மெண்ட்டை நிறுத்தி வைத்திருக்கிறது என்கிற ஒரு தரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லாமல் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை 4.7% அதிகரித்திருக்கிற அதே வேளையில வேகன்சிஸை பொறுத்தவரையில மிக அளவிலாக கிட்டத்தட்ட 32% இந்த வேகன்சிகள், வெற்றிடங்கள் குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய ஜாப் மார்க்கெட் இதுவரை காலம் இருந்ததை விட மிகவும் குறைவான அளவிலான ஒரு வெற்றிடங்களை கொண்ட ஜாப் மார்க்கெட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிகரிக்கப்பட்ட எண்ணெய் மற்றும் அதிக செலவுகள், கம்பெனிகளுடைய புதிய வரிகள் சம்பந்தமான விடயங்களால் இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பல நிறுவனங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பை ONS data வழங்கியிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. நாளாந்தம் நடக்கக்கூடிய சட்ட மாற்றங்கள் அல்லது முக்கியமான தகவல்கள், செய்திகளை தொகுத்து தார ஒரு சேனலாக இந்த சேனல் இருந்துட்டு இருக்கு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து உங்க எல்லார்ட்டையும் இருந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கு மிக்க நன்றி, மிக்க சந்தோஷம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரம் இன்ஸ்டாகிராம்லயோ அல்லது இமெயில் மூலமாகவோ தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால், ஏதாவது ஒரு ஃபீட்பேக் இருந்தால் அதையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.